நிலையில்லாத உலகினிலே நிலையாக வந்தது ஒரு வார்த்தை, ஒரு வார்த்தை, ஒரு வார்த்தை. நிலையில்லாத உலகினிலே நிலையாக வந்தது ஒரு வார்த்தை. அழிவில்லாத திருவார்த்தை, அது அகிலத்தில் வளர்ந்திடும் இறைவார்த்தை. அழிவில்லாத திருவார்த்தை, அது அகிலத்தில் வளர்ந்திடும் இறைவார்த்தை. நிலையில்லாத உலகினிலே நிலையாக வந்தது ஒரு வார்த்தை, ஒரு வார்த்தை.
விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதெனப் போற்றப் பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவிழம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. இன்று தேவையான உணவை எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னித்துள்ளது போல எங்கள் குற்றங்களையும் மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீயோனிடமிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆட்சியும் வல்லமையும் மாட்சியும் என்றென்றும் உமக்கே. ஆமேன். கிறிஸ்து ஆண்டவரில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, இறை உறவில் இணைய செபிப்போம், செயல்படுவோம். கடவுளுடன் உறவாட வேண்டுமெனில் அவருடன் தனித்து வாழ்வதை நேசிக்க வேண்டும், நேசித்ததை வாழ்வாக்க வேண்டும் என்கிறார் செலஸ்தின் பேதுரு. இயேசு தம் சீடர்களுக்கு பல பரிசுகளை, நலன்களை தந்திருக்கிறார். அவர் தந்த விலைமதிப்பற்ற அந்த செல்வங்களில் இந்த மாதிரி செபமும் ஒன்று. இது வெறும் மாதிரி செபம் மட்டுமல்ல, வாழ்வுக்குரிய மாதிரி வடிவமும் வரைபடமும் ஆகும். இச்செபத்தில் இறைவன் மனிதர் மேல் கொண்டுள்ள பாசமும் பரிவும் அக்கறையும் தெளிவாக வெளிப்படுகின்றன. கடவுளின் அபரிதமான மாண்பும் மதிப்பும் மகத்துவமும் மனிதனின் அன்றாட தேவைகளும் கூட இந்த செபத்திலே பொதிந்துள்ளன. கடவுளால் நிர்ணயிக்கப்பட்டு நிறைவேற்றப்பட வேண்டிய உன்னதமான இலட்சியங்களை நினைவுபடுத்தும் விழுமியங்களும் அடங்கியுள்ளன. இலட்சியங்களை நிறைவேற்ற முனைந்து செல்லும் பயணத்திலே இடறிவிழும் யதார்த்த சோதனை தீமைகளிலிருந்தும் காக்க வேண்டுமென மன்றாட்டுக்களும் உள்ளன. இத்தகைய விலைமதிப்பற்ற செல்வமாகிய செபத்தை நம் இதயத்திலே பதிப்போம். இறையுறவில் இணைய நம் அன்றாட வாழ்வை செபமாக்குவோம். இந்த செபத்தை நம் அன்றாட பயணத்திலே வாழ்வாக்குவோம். சிந்தித்தவர்களாக செப மனநிலையில் இன்றைய நாளுக்குள்ளே செல்லுவோம். மன்றாடுவோமாக.
அன்பின் பரலோக பிதாவே, இயேசு ஆண்டவரே, தூய ஆவியானவரே, உம்மை போற்றுகிறோம், உம்மை வாழ்த்துகிறோம் ஆண்டவரே, உமக்கு ஆராதனைகள் செய்கிறோம். நீங்க எங்களுடைய வாழ்க்கையிலே செய்து வருகிற எல்லா விதமான நன்மைகளையும் எண்ணி வியந்து மகிழ்ந்து உளமாற நன்றி சொல்கிறோம். இன்னொரு புதிய நாளை எங்களுக்கு தந்திருக்கிறீரே. இந்த நாள் முழுவதும் உம்முடைய அன்பு பிரசன்னத்தை நாம் அனுபவிக்க செய்திடலாம். ஆண்டவரே, இன்றைய நாளில் நாம் செய்ய இருக்கிற வேலைகளை ஆசீர்வதியும், எமது குடும்ப வாழ்வை ஆசீர்வதியும். குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரும் அன்பு கொண்டு வாழ, ஒற்றுமையோடு வாழ எங்களுக்கு ஆசீர்வாதம் தாரும். ஆண்டவரே, நாம் சிந்திப்பவை, நாம் செய்ய இருப்பவை அனைத்தும் வெற்றியில் நிறைவேறச் செய்திடலாம். மேலாக நாம் என்றும் உமக்கு பிரமாணிக்கமாக வாழ எங்கள் ஒவ்வொருவரையும் கரம் பற்றி வழிநடத்தும் நல்ல தந்தையே. ஆமேன், ஆமேன்.
வார்த்தை மனுவாய் உருவானது, வானமும் வையமும் வளமானது. வார்த்தை மனுவாய் உருவானது, வானமும் வையமும் வளமானது. நீதியின் தேவன் பலியானது, அன்பு வேள்வியின் வரலாறது. நீதியின் தேவன் பலியானது, அன்பு வேள்வியின் வரலாறது. நிலையில்லாத உலகினிலே நிலையாக வந்தது ஒரு வார்த்தை, ஒரு வார்த்தை.